ஹலோ, பேரண்ட்ஸ் குரூப்ல இருக்கிறார்கள். யார் சிமாக்கட அம்மா? சிமாக்கட அம்மா யாரு? சிமாக்கட பாப்பா யாரு? எங்கட ஷஹராங்கிற புள்ள பட்டம் கட்டி எடுத்துக்கிட்டு போனதுக்கு பாத்திரிக்கை பிச்சிட்டு கொடுத்திருக்காரு. சிமாக்கட பாப்பா தான் சஹராக்கு ஒரு பட்டம் கட்டி கொண்டாந்து நாளைக்கு கொடுங்க. இது சஹரோட அம்மா சொல்றேன், டீச்சர்ட்டையும் சொல்லியிருக்கேன். பாத்ரூம் போயிட்டு வாரது கடையில பிள்ளைட பட்டத்தை பிச்சு எரிஞ்சி ஈக்கு துண்டு துண்டு ஆக்கி கொடுத்திருக்கான் துண்டக்கார பொடியன். யார் அந்த சிமாக்கு? ஒரு தெரிஞ்ச பிள்ளையா இருக்க, யார் அந்த சிமாக்கு? அம்மா பாப்பா வந்து நாளைக்கு பேசுறானே, யார் அந்த சிமாக்கு? பட்டம் கட்ட போற கஷ்டம் தெரியுமா? படிக்கிறதுக்கு இடையில பட்டத்தை பிச்சானே நாளைக்கு படிப்புக்கு என்ன செய்யறான் அவர்? யார் அந்த தெரிஞ்ச உள்ள சிமாக்கு? அம்மா பாப்பா வந்து பேசுறானே டீச்சர்ஸ் மார்கிட்ட. எங்களுக்கு வந்து பேசுறதுக்கு எல்லாம் அவர் வந்து ரெண்டு பிள்ளைகளுக்கு பட்டத்தை கட்டி கொடுக்குறானே துண்டக்கார பிள்ளை.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஓ, நான் சிமாக்கர வாப்பா பேசுகிறேன். ஓ, நீங்கள் கதைக்கிற ரோங்க கதை சரியானே? குரூப்பில் ஒழுங்காக கதைக்கு பழகுங்க. முதல் சின்ன பிள்ளைக்கு தெரிச்ச பிள்ளை கேட்கிறேன், உங்களை பிள்ளை என்ன தெரிக்கா பிள்ளையா? எங்களை பிள்ளை மட்டும் தெரிச்ச பிள்ளையா? என்ன பிரச்சனை நீங்கள் டீச்சர் நேரடியாக கதைக்கணும். சும்மா தெரிச்ச பிள்ளை தெரிக்கா பிள்ளை நீங்கள் காய்க்க போகாது. அப்படி விருப்பம் இல்லாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க போய் நீங்கள். சரி, நாங்கள் அதுக்கு வந்து பேஸ் பண்ணுறோம். உங்களை பட்டம் எவ்வளோ சொல்லுங்க, அதுக்கு காசு தரோம். தெரிச்ச பிள்ளை கேட்கிறதெல்லாம் உங்களோட ரோங்கான கதை நீங்கள் கேட்கிறது சரியானே? இந்த கதையெல்லாம் இனி இந்த குரூப்பில் வரக்கூடாது. ஓ, எங்களை பிள்ளை கம்ப்ளைண்ட், எங்களுக்கு பிள்ளை பிரச்சனைடா நீங்கள் டீச்சர்ட்டையோ இல்லை பிரின்சிபல்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும். தெரிச்ச பிள்ளை தெரிக்கா புள்ளன்ட்டு இனி கம்ப்ளைண்ட் இதில் இதில் போடக்கூடாது உங்களோட குரூப்பில். ஓ, உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஆ, அதுக்குரிய நடவடிக்கை டீச்சர் எடுக்கட்டும், நாங்கள் போய் பேஸ் பண்ணுவோம் அதை. சரியானே? இனி இந்த தெரிச்ச கதையெல்லாம் இந்த இதில் போடக்கூடாது குரூப்பில். நீங்கள் எங்களை பிள்ளைய பற்றி எங்களை பிள்ளை தெரிஞ்சுன்னா உங்களோட பிள்ளை என்ன தெரிக்கா பிள்ளையா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் முதல்ல இப்போ பட்டம் கொண்டு வர சொன்னேன், எனக்கு வைங்கன்னு சொன்னேன். அதை நீங்கள் ஒழுங்கா கே கே பண்ணல, கேலஸாக இருந்து கொடுத்து அனுப்பினதால வந்த விளைவு இது. பிள்ளைய முற்று முழுதா யாரை கொடுத்து அனுப்பினா உங்களை உங்களை தானே பிள்ளை. இப்போ நானும் போகிறல கொண்டு வந்து மல்லி அடிக்கட்டும், பிள்ளைகள் பட்டத்தை கொண்டு வந்து பிச்சு மல்லு அம்மா பாப்பா மல்லு கட்டட்டும், அம்மா மெசேஜ் போடணும். நான் லீவ் எடுத்தேன், நான் ஏழாத்தெல்லாம் போகல. எல்லா வேலையும் செய்து வச்சு நான் காலையில மேலே போகல, லீவ் லீவ் போட்டேன். நான் போயிருந்தாலும் நீ செஞ்சு போடல, பிள்ளை பிள்ளை படிப்பிக்கலாம். காலையில் குந்திக்கிறியா நான் போகிறேன், போய் பிள்ளைகள் படிப்பிக்கணும், அதான் லீவ் போடல. நீங்கள் லீவ் போட்டது போல டீச்சர், நீ போகாம போகாம விட்டது போல டீச்சர், டீச்சர் தான் பட்டத்தை இணை கொடுக்கணும். என்ன கதைகள் எனக்கு என்ன விளங்கு இல்லை. நீ இந்த நீங்கள் சுய சிந்தனையோட இந்த கதைச்சிருக்கீங்களா, சுய சிந்தனை இல்லாமல் கேட்கீங்களா ஒன்றும் தெரியல. முதல்ல ஒரே வயசு பிள்ளைகள், அதுக்கேற்ற செயற்பாடு எல்லாம் இருக்கும். அன்றைக்கு சிமாக்கு ஒரு பொருளோட பட்டத்தை பிச்சவன், நாளைக்கு அதே சிமாக்கு அந்த பிள்ளைக்கு ஒரு ஹெல்ப் பண்ண பண்ணுவான். இன்னைக்கு சண்டை பிடிங்க, நாளைக்கு ஒத்துமையா. அன்றைக்கு ரெண்டு பேரும் போகிறதுக்கு மல்ல அடிக்கீங்க, அவ்வளோ போடுங்க டீச்சர், அந்த பிள்ளையோட இந்த பிள்ளையை சேர்க்கணும், அந்த பிள்ளை அந்த பிள்ளையை சேர்க்கணும், அப்படி இப்படின்னு ஹைங்க. அங்கே பார்த்தா பக்கத்தில் பக்கத்தில் அடுத்த ரெண்டு நாள் புள்ள பக்கத்தில் ஒத்துமையா, அவன் இல்லாமல் இவன் இல்லாமல் இல்லாமல் ஒத்துமையா இருக்கானு. அதான் குழந்தை ஜாதி, அது கள்ள மனம் தெரியா. அதுக்கு அவள் என்ன செய்ய மாதிரி செஞ்சு நாளைக்கு அது மறந்துடும். அதுக்கு நீங்கள் பாருங்க மாதிரி பெருசாக்கி என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு இவ்வளோ போய் தெரியா, பார்த்துக்கோங்க நீங்கள். ஆனால் அந்த நான் செய்த பிள்ளை அந்த அட்மின் நான் மட்டும் வச்சுட்டு, அல்லது அட்மின் அது தலைவர் தலைவர் மட்டும் வச்சு மற்றவங்களை இது பண்ணிக்கணும், ஒன்லி அட்மின் கொடுத்திக்கணும். அந்த அளவு இண்டி நடந்து உள்ள பேரண்ட்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சு பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரம்மா மாமியை. நான் தான் சிமா கதைக்கேன். என்னோட மகள்ட பட்டை உடைக்கல, நான் தொட்டு பார்த்தோம் உடஞ்சிட்டு. அது எனக்கு நீங்கள் எம்பிட்டு கதை கதைக்கிங்க. சின்ன பிள்ளைகளுக்கு எப்படி கதைக்கணும்னு தெரியாவா? நான் எனக்கு தெரிஞ்சவனு சொல்லுவீங்களே, நான் தெரிஞ்சதை கண்டா நாளைக்கு அவ ஸ்கூலுக்கு வரதுன்னு தெரிஞ்சு காட்டு பாருங்க. நீங்களும் வந்து உங்களுக்கும் தெரிவிப்பேன்.
நான் சவுர கதைக்கேன். சிமாக் தான் கையில இருந்த பட்டத்தை பறிச்சு பிச்சேன். அவர் இப்ப பிக்கலன்னு போய் சொல்றாரு.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சவுராட வாப்பா. என் புள்ளோட பட்டத்தை பிச்சு போட்டு என்ன கதை கதைக்கியல் நீங்கள்? ஆ, பட்டத்தை கிழிச்சதும் இல்லாமல் என்னத்தை ஃபேஸ் பண்ண போகிறீங்க? ஃபேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபேஷியல் பண்ணிட்டுருவேன் நான் உங்களைய பிடிச்சி. கதைக்கிறத நீங்களும் பார்த்து கதைங்க, சரியா? சும்மா கதைக்கியல் பட்டம் செய்கிற அவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஆ, சும்மா நீங்கள் நினைக்கிற மாதிரி எப்படி ஒன்றும் செய்ய இயலாது. நான் டீச்சருக்கு கூட தான் டீச்சரை மாப்பிள்ளை கதைக்கான். டீச்சருக்கு சோம் இல்லையாமண்டு படுக்காவாமண்டு சொல்கிறா. அப்போ நாங்கள் குரூப்பில் போடாமல் எங்கே குரூப் சட்டிக்குள்ளேயா போடுறது? ஆ, நீங்கள் என்னத்தை ஃபேஸ் பண்ண போறீர்கள்? கதைக்கிறத பார்த்து கதைங்கோ, சரியா? நான் சவரட வாப்பாண்டா நீங்கள் சிமாக்கட வாப்பாண்டா கால் பண்ணி கதைக்கணும் விஷயத்தை. சும்மா குரூப்பில் மனுஷி போட்டான்றதுக்காண்டி, மனுஷிக்கு அறிவில்லை, அவள் பைத்தியம். நீங்கள் போட்டிருந்தா நான் உங்களுக்கு கதைச்சிருப்பேன். நான் உங்கள்கிட்ட நீங்கள் பார்த்த பிழையான வேலை, சரிதானே மிஸ்டர்? வலைக்கும் முசலாம். உங்களுக்கு சலாத்துக்கு நான் பதில் சொல்கிறேன்.